Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா ஹெல்த் அண்ட் டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். மீன் சாப்பிடும்போது முள் இருக்குன்னு பயப்படுற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் ஃபிஷ்ஷில் நல்லா கட்லட் மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தாகவும் இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த கட்லெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த மீன்களை தோல்களெல்லாம் நீக்கி சதை பகுதியை மட்டும் இது போல் நல்லா பொல பொலன்னு உடச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடியணுன்னா வறுத்த மீன், குழம்பு மீன் இதில் உள்ள சதைகளை எடுத்து நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி வேக வச்சு அதனுடைய சதைகளை கூட எடுத்துக்கலாங்க. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் இதுக்கு நிறைய சேர்க்கக்கூடாது. ஆயில் நிறைய சேர்த்தோன்னா மசாலா உதிர்ந்து வந்துடும். அதனால தான். ஆயில் சூடான பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் பொடிசாக கட் பண்ணி வதக்கிக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை கத்திரிக்கோலால் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது கருவேப்பிலை இலைகள் உள்ளே போயிடுங்க. கருவேப்பிலை இலைகளை தூக்கி போட மாட்டாங்க. உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு ஹெல்த்து தானே. அதனால் இது போல் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை நல்லா கண்ணாடி பக்குவம் வரும் வரை வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இது கூட அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கின பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மசாலாத்தூள், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி மீன் வறுக்கும் போது மசாலா போட்டு தான் வறுத்துருக்குறோம். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் வேக வைத்து மசித்த உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா அமுக்கி விட்டு வதக்கிக்கணும் நம்ம. இது ஒரு பாண்டிங்காக தாங்க. அப்போ தான் நமக்கு வடை போல் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உதிர்ந்து வருங்க மசாலா. அதுக்காக தான். இப்போ இந்த பக்குவத்தில் உதிர்த்து வைத்த மீன்களை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷமே போதுங்க. இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற உருளைக்கிழங்கு கூட இந்த மீன் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கரண்டிகளால் நல்லா மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லாமே ஈவனாக நமக்கு கலந்து வரும். இந்த பக்குவத்தில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதால நல்லா சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடித்தா சேர்த்துக்கலாம், இல்லை காரமாக தேவைப்பட்டுச்சுன்னா சாஸை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அது ஆறட்டுங்க. ப்ரெட் கிராம்ஸ் செய்கிறதுக்கு இது மாதிரி ப்ரெட்டு துண்டுகளை ஒரு மிக்ஸி ஜாரில் உடச்சி சேர்த்துக்கணும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம உடச்சி சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ப்ரெட் கிராம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்ல பொல பொலன்னு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது இருக்கட்டும். ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி கொடுத்துக்கணுங்க. அந்த முட்டைகளும் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது போல் இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நமக்கு மசாலா மிதமான சூட்டில் இருக்குங்க. இந்த பக்குவத்தில் இது போல் கரண்டிகள்லேருந்து இந்த மசாலாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை நல்லா கைகளை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இது போல் நல்லா கைகளால் நல்லா மசிச்சு விட்டுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கும் போது உடையாமல் வரும். அப்படி இல்லைன்னா உடஞ்சிருங்க. அதனால தான் இதை முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பக்குவத்தில் ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகளாக இந்த போல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்போதும் வடை தட்டுவோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் இந்த மாதிரி நல்லா உருண்டிட்டு உருண்டும் போது நல்லா ஃபினிஷிங்கோட கரெக்டாக உருண்டிக்கோங்க. இப்போ இது போல் லைட்டாக கட்டை விரலால் லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்தா போதும், நமக்கு ஒரு சூப்பரான ஷேப் கிடச்சிருங்க. நான் வீடியோவுக்காக ஒரு கையால் செய்கிறேன். நீங்கள் செய்யும்போது வடை எப்படி செய்வோம் அதே போல் உள்ளங்கைகளில் வச்சு நல்லா கைகளால் ப்ரெஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஷேப் கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உருண்டை, கட்டம் எப்படி வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் சூப்பராக நம்ம ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முக்கியமாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு மசாலா வறுக்கும் போது உதிராமல் இருக்கும். அதனால தான் பாருங்கள், இதே போல் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இது மாதிரி வச்சுக்கணுங்க. இது இருக்கட்டும். இப்போ நமக்கு முட்டையும் ரெடியாக இருக்குது, ப்ரெட் கிரம்ஸும் ரெடியாக இருக்குது. இந்த டைமில் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நிறையா சேர்த்து பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் விருப்பப்படி கூட நீங்கள் பொரிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக தான் சேர்த்து பொரிக்க போகிறேன். இப்போ இந்த ஒரு உருண்டைகளை எடுத்து இந்த மாதிரி முட்டையில் நல்லா டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் கிராம்ஸில் இது போல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் மேலே இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுக்கணுங்க. நம்ம கைகளால் செய்தோன்னா முட்டையில் நம்ம டிப் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ நமக்கு கைகளில் முட்டையோடது இருக்குங்க. அது எல்லாமே இந்த ப்ரெட் கிரம்ஸில் ஒட்டிக்கும், நமக்கு எடுக்கிறதுக்கு வராது. அதனால தான் இது போல் ரெடி பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம லைட்டாக முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சுக்கணுங்க. முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக நமக்கு பொரிஞ்சு வரும். இப்போ இதை அப்படியே இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வறுத்த மீனில் செய்திருக்கிறோம், அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு ஒரு கரெக்டான கலர் கிடைச்ச உடனே நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு நல்ல சூடான சூப்பர் டேஸ்டான ஹெல்த்தியான ஃபிஷ் கட்லெட் கிடைச்சிடுச்சிங்க. மீன் சாப்பிட்றதுக்கு முள் இருக்குன்னு பயப்படுற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் செய்து கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்ல விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைலாம் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி ஈவினிங் டைமில் கூட இந்த ஸ்நாக்ஸை ஈஸியாக செய்து கொடுத்துடலாங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக செய்யணுன்னா மீனில் உப்பு சேர்த்து வேக வச்சு கூட ரெடி பண்ணலாம். பட் நமக்கு இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக உருளைக்கிழங்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனியாக செய்தீங்கன்னா மசாலா பிடிக்கிறதுக்கும் வராது, எண்ணெயில் போடும்போதும் மசாலா உதிர்ந்து வரும். அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி நிறைய snacks videos, sweets, new recipes, குழம்பு வகைகள் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.